எங்க மாமனார் அடுத்த சகாப்தம், காலத்தால் அழியாத பாட்டை கொடுத்த தெய்வம்.
போச்சு.
2 தடவை எனக்கு அதை சொல்லியிருக்காங்க. உங்க அப்பா பேனர் தேவர் ஃபிலிம்ஸ் பேனர்ல நான் பண்ணலைன்றது ஒரு வருத்தம், நான் பண்ணவே இல்லை அப்படின்னாங்க.
உங்களோட திருமணம் நிச்சயிக்கப்பட்டது இந்த மாரி
காதல் திருமணம் தான் அது, காதல் தான், காதலிச்சு தான் கல்யாணம்.
காதல் திருமணம் சொன்னீங்க நீங்க. 2 வீட்லயும் என்ன சொன்னாங்க?
பிரச்சனை தான், பிரச்சனையாகி தான் கிளியர் ஆச்சு.
அப்படியா?
நீங்க உட்கார்றீங்களா அப்படிம்பாங்க. உட்கார்ந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படிம்பாங்க. மாமியார் முன்னாடி உட்கார்ந்ததில்லை, அப்பா முன்னாடி உட்கார்ந்ததில்லை. எனக்கு அந்த பாக்கியம் அமைஞ்சிருச்சு. இதுக்கு மேல இனி எதுவும் தேவையில்லை. அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நீ தான் எனக்கு தங்கச்சி. அது மாதிரிதான் அப்பா பழகுனாங்க. கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்துட்டாராம். ஐயோ காணமே காணமே, கல்லுல இருந்தது காணமே, கட் கட். வாழ்க்கையில என்னோட முதல் கடைசி வரைக்கும் இருக்கிற ஹீரோ என் கணவர்.
அப்பாவுடைய சம்மந்தி வந்து எம்எஸ்வி ஐயா 2 பேருமே. சம காலத்துல 2 பேருமே கோலோச்சினவங்க. ஆனா ஒரு படத்துல கூட 2 பேருமே இணைஞ்சு வேலை பார்க்கல. அது எதனால அது நடக்காம போச்சு?
எங்க மாமனார் அடுத்த சகாப்தம், காலத்தால் அழியாத பாட்டை கொடுத்த தெய்வம். 2 தடவை எனக்கு அதை சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு வருத்தம்மா, உங்க அப்பா பேனர் தேவர் ஃபிலிம்ஸ் பேனர்ல நான் பண்ணலைன்றது ஒரு வருத்தம், நான் பண்ணவே இல்லை அப்படின்னாங்க. எங்களுக்கு அது பெரிய வருத்தம், எங்களுக்கு அது பெரிய வருத்தம் தான்.
தமிழ் ரசிகர்களுக்கே அது நிச்சயமா உண்டு அது.
அது கிடைக்கல, அந்த பாக்கியம் இல்லை.
ஆனா அப்படி ஏதாவது கூடி வந்து நடக்காம போயிருச்சா? இல்ல ஏதாவது? ஏன்னா 2 பேரும் நல்ல நட்பு தான் 2 பேருக்குமே. ஏன்னா சம்பந்திகள் அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்களுக்கு ஒரு நல்ல நட்பு இருக்கும். ஆனா அது அமையல.
இல்லை, அமையல, அமையல போல இருக்கு, அமையல.
உங்களுடைய ஒரு 16, 17 வயதிலேயே அப்பா தவறிட்டாங்க இல்லையா? கிட்டத்தட்ட அந்த காலகட்டம்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய பருவ காலம் இல்ல 20க்கு அப்புறமாலாம் இருக்கும்போது கண்டிப்பா மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஒரு மகளா வந்து நிறைய விஷயங்கள் அது எல்லாத்தையுமே. உங்க மாமனார் இப்ப நீங்க கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுக்கு போகும்போது சமகாலத்துல ஒரு அவரும் சகாப்தம் அவரு. அவர் வந்து அப்பாவை பத்தி 2 பேரும் இணைஞ்சு வேலை பார்க்கல. ஆனா ஒரே காலகட்டத்துல 2 பேருமே என்னென்ன வியந்து பேசியிருக்காங்க?
அடிக்கடி பேசுவாங்க, அடிக்கடி. திருவிளையாடல் பார்த்தேம்மா அப்படிம்பாங்க. இந்த படம் இன்னும் மனசுல இருக்கும்பாங்க. உங்க அப்பா பேனர்ல நான் பண்ணலைம்பாங்க. இவங்க ஒரு தெய்வம்னா அவங்க ஒரு தெய்வம். எனக்கு அந்த பாக்கியம் அமைஞ்சிருச்சு. எல்லாருக்கும் அது அமையாது. ஏதாச்சும் ஒருத்தர் இருப்பாங்க ஒரு ஃபேமிலியில, ஒருத்தர் சொல்றதுக்கு பேர் சொல்றதுக்கு இருக்கும். எனக்கு அமைஞ்சது. 2 பேருமே சகாப்தங்கள், காலத்தால் அழியாத பொக்கிஷத்தை கொடுத்தவங்க. இதுக்கு மேல இனி எதுவும் தேவையில்லை. இந்த ஒரு பாக்கியமே பெருசு. இது எத்தனை ஜென்மத்து பாக்கியமோ. சில விஷயங்கள் அப்படி சொல்லுவா. இந்த 2-3 விஷயம் எதிர்க்க நின்னதில்லை. நான் வந்து பேசுனாங்கன்னா நின்னதே இல்லை. என்னன்னா என்னன்னு சொல்லிட்டு நவுந்துருவேன், அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா, எதிர்க்க நின்று நான் ஒரு சின்ன விஷயமா அப்படிம்பாங்க.
அப்பா சொல்லுங்க அப்படிம்பேன். நீங்கள் உட்கார்றீங்களா அப்படிம்பாங்க. உட்காந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படிம்பாங்க.
உட்கார மாட்டீங்களே.
உட்கார்ந்ததில்லை, மாமியார் முன்னாடி உட்கார்ந்ததில்லை, அப்பா முன்னாடி உட்கார்ந்ததில்லை. கொஞ்சம் உட்காருங்களேன் நான் பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அவங்களும் ஒரு அந்த மாதிரி ஒரு நகைச்சுவையாக கேட்பாங்க, இருக்கட்டும் அப்படின்னு.
உங்களோட திருமணம் நிச்சயிக்கப்பட்டது இந்த மாரி <laughs>
காதல் திருமணம் தான் அது, காதல் தான், காதல் தான் அது. காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணோம்.
அ.
எனக்கு ஒரு பையன் துபாயில் வேலை செய்கிறாரு. அவருக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு பேத்தி. ப்ரொமோட்டட் டு கிராண்ட் மதர். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் வந்தது. அது வரைக்கும் ஹவுஸ் ஒய்ஃபு, குழந்தை இருக்கிறதுனால கிராண்ட் மதர். இப்போ
காதல் திருமணம் சொன்னீங்க நீங்க. 2 வீட்லயும் என்ன சொன்னாங்க? 2 வீட்லயும்?
பிரச்சனை தான், பிரச்சனையாகி தான் கிளியர் ஆச்சு.
அப்படியா?
காதல்னாலே உங்களுக்கு ஒரு பிரச்சனை தான்.
நிச்சயமா. இந்த காலகட்டம்ல தான் ஓரளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம்.
ஆனால் அது சரியா போயிடுச்சு, சரியா.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ யாரு?
சினிமாவில் கேட்குறீங்களா?
பொதுவா கேட்கிறேன் நான். உங்களுக்கு புடிச்ச ஹீரோ?
பொதுவாக சினிமாவில் எல்லாருமே நல்லா அவங்கவுங்க ரோலை நல்லா நடிச்சிட்டாங்க. வாழ்க்கையில என்னோட முதல் கடைசி வரைக்கும் இருக்கிற ஹீரோ என் கணவர். அவர் தான் என் கணவர், கணவர் தான் ஹீரோ.
ஆஹா!
எங்கள் அப்பாவும் எங்கள் மாமனாரும் எனக்கு மென்டார். அவங்க வந்து எனக்கு தெய்வமாக கொடுத்த ஒரு பாக்கியம்னு நான் கருதுறேன். அவங்களுக்கு என்றைக்குமே என்னோட அந்த மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹீரோ. ஒரு சின்ன ஹீரோ என் பையன், ஒரு குட்டி ஹீரோ அவர் தான்.
<laughs> குட்டி ஹீரோ.
அவர் என் பையன், அவ்வளோதான்.
சரி, உங்களோட ஹீரோவுடைய பெயர் என்ன? அவர பத்தி சொல்லுங்க கொஞ்சம் மக்களுக்கு.
YV Muralidharan அவர் ரெண்டாவது சன் அவர் அங்கே மாமனாருக்கு. லண்டனில் 20 வருஷம் வேலை செஞ்சார். ரொம்ப யதார்த்தமானவர். அவரும் நிறைய கிண்டல் கேலியெல்லாம் நிறைய பண்ணுவார். ரொம்ப அருமை. நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் இப்போ எனக்கு 66, இப்போ பேத்தி பிறந்துடுச்சு, பேத்தியை பார்த்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ retired life, relaxed retired life.
<unintelligible> உங்களுடைய மகன் வந்து தாத்தாவுடைய படங்கள்லாம் பார்த்திருக்காங்களா?
ரசிப்பார், எல்லா படங்களும் ரசிப்பார். ரெண்டு அவருக்கு வந்து இன்னும் பாக்கியம், ரெண்டு தாத்தாவும் ஜாம்பவான்கள் அவருக்கு. அவருக்கு அந்த ஒன்னே ட்ரெஷர் இன் லைஃப்னு சொல்லணும். அது இன்னும் பெரிய பாக்கியம் அவருக்கு. அவர் எல்லா பாட்டுகள் எல்லாம் ரசிப்பார். அப்பாவோட படங்கள்லாம் எல்லாமே பார்த்துருக்காரு. நான் எல்லாமே போட்டு காமிச்சிருக்கேன் அவருக்கு, எல்லா படங்களும் காமிச்சிருக்கேன்.
பத்மினி அம்மா நெறைய படங்கள்ல நடிச்சிருக்கிறாங்களே! அதுக்கான காரணம் என்ன?
நான் நினைக்கிறேன் சம்பூர்ண ராமாயணத்திலிருந்து அந்த ஈடுபாடு இருந்திருக்கும்.
ஓ!
அதில் அந்த அம்மா தான் சீதையா வருவாங்க. எந்த பக்கம் ஷார்ட் வச்சாலும் அழகு நினைக்கிறேன்.
ஆ. <laughs>
த்ரூ அதுல ஒரு சீனை சொல்லுவாங்க அப்பா, அது ரொம்ப வேடிக்கையா இருக்கும். அந்த அம்மா ரொம்ப விளையாடுவாங்க, ரொம்ப விளையாட்டுத்தனம் நிறையா இருக்கும். அவர் NT Ramarao அவங்க தான் ராமர். அவருக்கு தமிழ் வரல, தெலுங்குல எழுதி வச்சு தான் டைலாக் பேசுவார். அவரோட டைலாக் கூட டப்பிங்ல இன்னொருத்தர் நடராஜன்றவர் தான் பேசியிருப்பார். ஆனால் பேசி தானே தீரணும் படத்துல. அப்போ கல் இருக்கு பாருங்க, அந்த கல்லுல எழுதிடுவாங்க. இப்போ இதுதான் ஷார்ட்னா இந்த பக்கம் கல்லுல அவரோட தெலுங்குல எழுதிடுவாங்க.
ஆஹஹ.
ஒரு தடவை வெயில் வரல, எல்லாரும் பிரேக்கு எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கிறாங்களா அப்படின்னு நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்னு படுத்துட்டாராம். இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இவர் எந்திரிச்சோன்னா அந்த டைலாக் பார்ப்பார். அந்த டைலாக் அங்கே இருந்தா தானே இவர் பேசுவார், இருக்கட்டும்னு சொல்லி இவங்க போய் அழிச்சிட்டாங்க.
ஐயோ!
துணியோ எதையோ எடுத்து இதெல்லாம் கேட்டாலே நமக்கு வந்து சினிமானா நம்ம ஒரு வேற ஆங்கிள் பார்க்குறோம், விளையாட்டுத்தனமும் இருந்திருக்கு.
ம். ம். இங்க பாருங்க என்ன
அப்பா கிட்ட கேட்டாங்க, கொஞ்சம் அழிக்க போறேன்னு, பண்ணிக்கோங்கம்மா அப்படின்ட்டாங்க. வெயில் வந்துருச்சு, எல்லாம் ஷார்ட் ரெடி ரெடி, வெயில் வந்துருச்சு, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க. அந்த ஒரு ஜரூர் பண்ணோடனே எந்திரிச்சு முதல் டைலாக்க சொன்னாராம். அந்த தெரிஞ்ச டைலாக் பார்த்தா ஐயோ காணமே காணமே, கல்லுல இருந்ததை காணமே, கட் கட் கட்டுன்னு அது அப்பா சொல்லி அவருக்கு புரியல, இந்த அம்மா போய் எல்லாத்தையும் அழிச்சு விட்டுட்டாங்க.
டயலாக் தான். <laughs>
இந்த மாதிரி அவங்களும் ரொம்ப அந்த வாழுத்தனம் இருந்திருக்கு அவங்க கிட்டயும்.
ஜாஸ்தி அவங்களுக்கு.
நம்ம வீட்டில் ரொம்ப நெருக்கமான ஒருத்தவங்க. எனக்கு ஸ்கூல் வாய்ப்பெல்லாம் அவங்க தான் வாங்கியும் கொடுத்தாங்க. அவங்களால தான் நான் ஸ்கூலில் ரோசரி மெட்ரிகுலேஷனில் எனக்கு சீட்டு கிடச்சிது. கூட்டிகிட்டு போய் நேராக என் அண்ணன் டாக்டர் அவங்களுக்கு, நான் ஏன்னா டைம் மாறி அந்த அட்மிஷனுக்கு அப்புறம் போயிட்டோம், கொடுத்தே தீரணும்னா வாங்கி கொடுத்தாங்க.
ஓஹோஹோ!
அதை நான் மறக்கவே முடியாது.
அந்த
எப்பவுமே அவங்க வீட்டில் அந்த சலங்கை சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். சோபனா நடிக்கிறாங்க பாரு, அவங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க அப்போ, அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க அப்போ.
சோபனா இருக்காங்க. ஓ! <chuckles>
ஆமாம், மந்தவெளியில தான் அம்மாவோட வீடு இருந்தது. அப்போ அந்த எல்லாரும் நடனம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் சின்ன குழந்தைகள் அவங்க.
அகத்தியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். நாங்க கூட இப்ப டி.கே. கலாமாவ நாங்க ஒரு வாட்டி நேர்காணல் எடுக்கும்போது கூட அந்த பாட்ட தாயிற் சிறந்த கோயில்.
தாய் சிறந்தது தான். திரும்ப சொல்கிறேன் தம்பி, அம்மா மேலே அவங்களுக்கு அவ்வளோ ஆசை. தாயை பார்க்கலையேன்ற ஒரு சமயத்தில் ஒரு மாதிரி அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கிடும். எங்கள் அம்மாவை நான் சரியாவே பார்க்கல அப்படிம்பாங்க. அது கஷ்டம். அப்போ எங்களுக்கு தெரியல, வயசாக வயசாக தான் தெரியுது அம்மா எவ்வளோ முக்கியமான ஒரு பொக்கிஷம் எல்லாருக்குமே.
ம், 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 ம்.
தாய் இல்லைன்னா உலகமே கிடையாது நமக்கு. ரொம்ப வருத்தமாக சொல்லுவாங்க, அப்பா அம்மாவை நான் பார்க்கவே இல்லை அப்படிம்பாங்க. அகத்தியர் மாமா கோவிந்தராஜ் சீர்காழி மாமா தான் அதில் மெயின்.
அப்பா!
அருமையாக நடிச்சு, வெங்கல குரல்னா அவருக்கு ஈடு யாருமே கிடையாது. அருமையாக நடிச்சிருப்பார். அவரை போட்டு அந்த ஃபுல் படமும் அழகாக அகத்தியரோட படலங்கள் எல்லாமே ஒரு தொல்காப்பியன் வரைக்கும் வரும். அவரை தானே அடுத்து அறிமுகப்படுத்திட்டு போவார். அது வரைக்கும் ஃபுல்லாக நல்லா காமிச்சிருப்பாங்க.
ம். இவரோட படங்கள்ல தவறாம இருக்கிற இன்னும் 2 பேர் வந்து கேபிஎஸ் அம்மாவும், சீர்காழி ஐயாவும்.
ஆமாம், பாட்டு பாட்டும் பாடுவாங்க.
அவங்க நடிக்கவும் செய்வாங்க, பாட்டும் பாடிருவாங்க கண்டிப்பா.
ராஜராஜ சோழன்ல எல்லாருக்கும் பாடுற வாய்ப்பு கொடுத்தாங்க. சீர்காழி மாமா, டிஆர் மகாலிங்கம் ஐயா, வரலட்சுமி அம்மா, 3 பேருமே பாட்டுக்காகவே வாழ்ந்தவங்க. குரல் அந்த 3 பேர் ஏடுதண்டா நடி தில்லையிலே பாட்டு வரும் பாருங்க, 3 பேருக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
அப்புறம் இவர் பேச பாடுற மாதிரி ஒரு பாட்டு, பாவை விளக்குல எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு, வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்ன எதிரில், அதே மாதிரி சோழன்லேயும் அந்த ஒரு சீன் வரும்.
பெண்ணொருத்தி என்ன இருக்கு. ஆ.
அது ரொம்ப நல்லா இருக்கும். அவர் பேச இவர் பாட, அவர் பேச இவர் பாட, அதுவும் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஃபாண்ட் மெமரிஸ், எல்லாம் மறக்கவே முடியல.
மனோரமா ஆச்சிய பத்தி நீங்க சொல்லும்போது, சரி மனோரமா அத்தை அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
ஆமா ஆமா ஆமா,
அப்பாவுக்கு எவ்வளவு புடிக்கும் அவங்கள? ஏன்னா நெறைய படங்கள்ல
ரொம்ப க்ளோஸ். கூட பிறக்காத ஒரு அந்த சீனே பார்த்தீங்கன்னா அந்த தில்லானாலேயே அவங்களுக்கு ஏத்த மாதிரியே ஒரு சீன் வரும். இந்த முதல் அதான் அந்த ஒரு சீன்ல ஒரு ராமச்சந்திரன் ஐயா வந்து ஸ்கிரீனை திறந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும்.
ஜில் ஜில் ரமாமணி யாரு மறப்பா?
அவரோட பார்வைக்கு அந்த அவங்க பேசுறது வேற மாதிரி. நீ எங்க போறியோ நான் உன்னோடய சேர்ந்து வரேன்னு அந்த கையை பிடிச்சிப்பாரு. அப்ப இவர் தப்பா நினைச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் ஒரு டைலாக் வரும், அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நீ தான் எனக்கு தங்கச்சின்னு. அது மாதிரி தான் அப்பா பழகுனாங்க. அந்த அம்மா மேல ரொம்ப எப்படி வேஷம் கொடுத்தாலும் நடிக்கிற ஒரு திறமைன்னு அப்பாவுக்கு அது புரிஞ்சிருச்சு. அதனால விதவிதமா கொடுத்து பார்த்தாங்க. நவராத்திரியில கூட பாருங்களேன், ஒரு மன இது இழந்த ஒரு லேடியா பாடுவாங்க உட்காந்து. அவங்களுக்கு ஒரு பாட்டு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க, சரஸ்வதி சம். அவங்கள ஹீரோயினா போட்டு கண்காட்சியில் எடுத்தாங்க. எல்லா படங்கள்லையும் பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு புதுமையா இருக்கும். அவங்க ஒரு வித்தியாசமா தான் நடிப்பாங்க. ஜில் ஜில் ரமாமணி ஒண்ணு போதும், அதுக்கு அதை நடிச்சு காமிப்பாங்க அப்பா. அந்த கிளாப்ஸ் வந்து தனியா உங்களுக்கு தனியா கிடைக்கணும்னே சொல்லி கொடுப்பாங்க. அந்த நடந்து வரும்போதே பாருங்களேன், இந்த கரகாட்டக்காரன் மாதிரி அதை வரும்போதே ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா.
அது தனியா அவங்க நடிச்சு காமிப்பாங்க, இப்படிதான் நீங்க நடிக்கணும். லாஸ்ட் சீன்ல கூட பல்லெல்லாம் போயிடும், எல்லாம் தங்க பல்லெல்லாம் வச்சு. அது நம்ம வீட்டில தான் அவங்களுக்கு அந்த பல்லெல்லாம் வச்சு காமிச்சு அம்மா வச்சு மேக்கப் டெஸ்ட் எடுக்கும்போது சிரிச்சா ஜனங்களுக்கு தெரியணும்.
ஆமா. செட் பண்ணது.
அந்த ஒரு ஷார்ட்ல ஃபுல்லா தங்க என்ன ஆச்சுன்னு ஒரு கல் எடுத்து ஒரு பல்ல ஒரு பையன் ஒரு கல் எடுத்து அடிச்சுட்டான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்.
தங்கம். <laughs>
ஆமா, ஊருக்கு ஒரு பேரா அப்படிம்பாரு. இப்ப என்ன பேருன்னா ரோசா ராணி அப்படிம்பாங்க. ஊருக்கு ஒரு பேரா அப்படின்னு அருமையா நடிச்சிருப்பாங்க.
<laughs> சொல்லுங்க அவங்களுக்குன்னு ஒரு பாட்டு.
ஆமா ஆமா ஆமா.
அப்பாவுடைய ஆரம்ப காலத்துல அவர் கதை வசனம் எழுதுற காலத்திலேயே அவருடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நட்புனா வந்து வி.கே. ராமசாமி ஐயா. 2 பேரும் இணைஞ்சு நெறைய படங்கள் தயாரிச்சிருக்காங்க. நான் கேள்விப்பட்டது. அதுக்கப்புறமா 2 பேருக்குள்ள சின்ன மனஸ்தாபம் வந்து அப்புறமா பிரிஞ்சுட்டாங்கன்னு. கடைசி வரைக்குமே அவங்க படங்கள் நடிச்ச மாரி எனக்கு நினைவுல இல்ல. என்ன ஆச்சு அவங்க நட்பு அதுக்கப்புறமா?
அப்புறமும் வீட்டுக்கெல்லாம் வந்து தான் போவாங்க. பட் வியாபார ரீதியா படங்கள்ல அவரு இல்லை. அந்த படத்தோட அந்த அவங்களோட பார்ட்னர்ஷிப் முடிஞ்சு தனியா சொந்தமா எடுத்தாங்க. அதுலதான் விஜயலட்சுமி பிக்சர்ஸ்ன்னு நவராத்திரி எடுத்தாங்க. அது வரைக்கும் பார்ட்னர்ல தான் இருந்திருக்காங்க லக்ஷ்மி பிக்சர்ஸ்.
தனியா வந்தது.
தெரியல அதுக்கப்புறம். ஆனா வருவாங்க போவாங்க, சந்தர்ப்பம் அமையல. தனியா எடுத்துக்க ஆரம்பிச்சாங்க, தனியா தான் முடிச்சாங்க அப்புறம்.
படங்கள்ல நம்ம பார்க்கவும் நடிகராவும் அவர் இந்த படங்கள பார்க்கல நம்ம.
ஆமா ஆமா, தனியா தான் அவங்களே சொந்தமா தான் பண்ணாங்க படங்கள்லாம்.
மிகப்பெரிய ஜாம்பவான் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்காரு பக்தி படங்கள்ல. மக்களோட ஆதரவு ஏகோபித்த ஆதரவுன்னே சொல்லலாம். ஆனா எப்பவுமே எந்த ஒரு படைப்பாளிக்குமே இன்னொரு ஒரு சைடு ஒரு விமர்சனம் ஒரு பண்ற ஒரு கூட்டம் இருக்கும். அப்பா மேல விமர்சனம் என்னன்னா வந்து 60கள்ல வந்து கடவுள் மறுப்பு கொள்கை வந்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் பரவலா இருந்த அப்ப தொடங்கின காலகட்டம்னே சொல்லலாம். அதே காலகட்டத்துல வந்து அப்பா எக்கச்சக்க பக்தி படங்கள் எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா இப்ப இருக்கிற தலைமுறைக்கே அதெல்லாம் ஒரு உதாரணமா இருக்கு அந்த படங்கள் தான் வந்துட்டு. இந்த விமர்சனத்த அப்பா என்னைக்காவது அத பத்தி பேசியிருக்காங்களா குடும்பத்துல இத பத்தி? இல்ல நீங்க ஏதாவது கடந்து வந்திருக்கீங்களா?
எனக்கு பெருசா ஞாபகம் இல்லை. ஆனா பேசியிருப்பாங்க, இது ஒரு சேலஞ்சா எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உண்மை இல்லையா, ஒரு புராணங்கிறது ஒன்றும் நம்மளா கோத்தது இல்லை. அது பாரம்பரியமா தாத்தா பாட்டி சொல்லி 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 வந்த கதைகள் அதெல்லாம். அந்த உண்மையை நிலைநாட்டணுன்ற ஒரு ஆர்வம் இருந்திருக்கும். ஸோ அதை பத்தி பெருசா பேசின மாதிரி மேபி அவங்களோட ஃப்ரெண்டு அந்த இதுல பேசியிருப்பாங்க, எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
ஞாபகம்.
ஆனா ஒரு சேலஞ்சு தான் இது, சேலஞ்சா தான் மீட் பண்ணியிருப்பாங்க.